சார், இந்த scurvy அப்படிங்கிற பிரச்சனை வந்து நிறைய பேருக்கு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இந்த scurvy எப்படி வந்து மக்களுக்கு உருவாகுது, எப்படி அந்த பாதிப்பு மக்கள் அடையிறாங்க?
ஸ்கர்விங்கிறது விட்டமின் சிங்கிற டெஃபிஷியன்சியோட குறைபாடு. அடுத்ததும் கொலாஜினோட உற்பத்தியும் vitamin C தான் பண்ணுது. அப்போ vitamin C வந்து ஃபங்க்ஷன் முற்றிலும் வந்து தடைப்பட்டு போகுது இந்த scurvy பிரச்சனை வந்ததுக்கப்புறம். அப்போ என்ன ஆகுதுன்னா அவங்களுக்கு வந்து scurvy பிரச்சனை வந்தால் எப்படி இருப்பாங்கன்னா, இந்த மனநிலை வந்து கண்டிப்பாக இதில் வந்து ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும்.
ம்
ஏன்னா உடம்பு பாதிச்சாவே மைண்டு வந்து கண்டிப்பாக பாதிக்கும். vitamin C வந்து குறைபாடாக இருக்கிறதால vitamin C சார்ந்த உணவுகள் அதிகமாக எடுத்துக்கணும். விட்டமின் சியை பொறுத்த வரைக்கும்
இதுக்கான சித்த வைத்திய முறை என்ன சார்?
வந்து இதுக்கு வந்து இன்னைக்கு வந்து ரொம்ப அவசரமான உலகமாக இருக்குது. காலையில் டிஃபன் சாப்பிட்றதுக்கு டைம் இல்லை. எக்ஸசைஸ் இருக்குது.
ம்
எக்ஸசைஸ் பார்த்தீங்கன்னா vitamin C வந்து
இதை சரி செய்யறதுக்கான பாட்டி வைத்திய முறை என்ன சார்?
பாட்டி வைத்திய முறை இதுக்கு வந்து நம்ம வீட்லேயே நம்ம என்ன பண்ணோன்னா, அப்போ அயன் இரும்பு சத்துக்கும் செவ்வாய் கிரகத்துக்கும் தொடர்பு உண்டு.
FT Health நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட நிறைய பேசுறதுக்காக நம்மளோட சித்தா டாக்டர் கலைவாணன் வந்திருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், இந்த scurvy அப்படிங்கிற பிரச்சனை வந்து நிறைய பேருக்கு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இந்த scurvy எப்படி வந்து மக்களுக்கு உருவாகுது, எப்படி அந்த பாதிப்பு மக்கள் அடையிறாங்க?
ஸ்கர்விங்கிறது விட்டமின் சிங்கிற டெஃபிஷியன்சியோட குறைபாடு. குறைபாடு வந்து வந்தது பிறகு விட்டமின் சியோட ஃபங்க்ஷன் என்னென்னா, நம்ம உடம்புல வந்து நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகமாக வச்சுருக்கும். இன்னொன்று வந்து ரத்தத்தோட அப்சார்ப்ஷன், அயன் அப்சார்ப்ஷன் வந்து கரெக்டாக இருக்கணும்னா vitamin C வந்து நார்மல் லெவலில் இருக்கும், டெஃபிஷியன்சி இல்லாமல் இருக்கும்.
டெஃபிஷியன்சி இல்லாமல் இருக்கும்.
அடுத்ததும் கொலாஜினோட உற்பத்தியும் vitamin C தான் பண்ணுது. அப்போ vitamin C வந்து ஃபங்க்ஷன் முற்றிலும் வந்து தடைப்பட்டு போகுது இந்த scurvy பிரச்சனை வந்ததுக்கப்புறம். அப்போ என்ன ஆகுதுன்னா அவங்களுக்கு வந்து vitamin C சார்ந்த டெஃபிஷியன்சி அந்த குறைபாடுகள் ஒன்று ஒன்றா வர ஆரம்பிக்குது.
ஸோ இதற்கான அறிகுறிகள்னு எப்படி சார் நம்ம கண்டுபிடிக்க? இப்போ ஒரு பர்சன் வந்து scurvy டிஃபெக்டால் லைக் அந்த டிசீஸால் அஃபெக்ட் ஆகுறாங்க அப்படின்னா எப் இந்த மாதிரி சிம்டம்ஸ்லாம் வச்சு கண்டுபிடிச்சிடறான்னு எந்த மாதிரி அறிகுறி சார்?
scurvy பிரச்சனை வந்தால் எப்படி இருப்பாங்கன்னா, அவங்க வந்து ரொம்ப டயர்டாக இருப்பாங்க. அவங்களால ஆக்டிவாக வந்து செயல்பட முடியாது.
ஓகே.
அதாவது ஒரு விஷயத்தை வந்து எடுத்து உடனே செய்ய மாட்டாங்க, போஸ்ட்பான் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க.
ஸோ அந்த லே லேசினஸ் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். ம்
லேசினஸ் இருக்கும், லாகிங் இருக்கும். ஒரு விஷயத்தை வந்து உற்சாகமாக செய்ய மாட்டாங்க.
ம்
யாராவது அவங்கள அப்ரோச் பண்ணால் எரிஞ்சு விழுவாங்க. இந்த மனநிலை வந்து கண்டிப்பாக இதில் வந்து ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும்.
ஓகே ஓகே. ம் ம்
ஏன்னா உடம்பு பாதிச்சாவே மைண்டு வந்து கண்டிப்பாக பாதிக்கும். அதில் வந்து இந்த vitamin C குறைவாக இருந்தால் பார்த்தீங்கன்னா ஞாபக மறதி அதிகமாக இருக்கும். ஒரு விஷயத்த சொன்னால் உடனே வந்து மறந்துடுவாங்க.
ம் உடனே மறந்துடுவாங்க. ம்
ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்டே இருக்காங்க. என்ன பண்ணுறோம், எப்படி பண்ணுறோம், அந்த ஒரு எந்த ஒரு ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்டே இல்லாமல் ஒர்க் பண்ணுவாங்க.
ஓகே, ஆள் தான் இங்கே இருப்பாங்க, ஆனால் வந்துட்டு மைண்ட் வேறு எங்கேயோ இருக்கும், அந்த மாதிரி சொல்லலாம்.
கரெக்ட். ஆமாம் ஆமாம்.
ஓகே. ஸோ இப்போ இந்த ஸ்கர்வியால் பாதிக்கப்பட்ட நபர்கள்லாம் வந்துட்டு என்ன மாதிரியான உணவு பழக்கங்களுக்கு மாறணும், என்ன மாதிரியான உணவுகளை எடுத்துக்கலாம்?
vitamin C வந்து குறைபாடாக இருக்கிறதால vitamin C சார்ந்த உணவுகள் அதிகமாக எடுத்துக்கணும். விட்டமின் சியை பொறுத்த வரைக்கும் அது வந்து உடம்பால் உற்பத்தி பண்ண முடியாது.
அது வந்து உணவுல இருந்து தான் நம்ம எடுக்க முடியும்.
உணவுல இருந்து நம்ம எடுத்துக்கணும். ம்.
அப்போ vitamin C எதில் அதிகமாக இருக்குன்னா கொத்தமல்லி கீரை, பசலைக்கீரை, முருங்கைக்கீரை, இந்த மா இந்த வெந்தயக்கீரைலாம் இருக்குல்ல, இதை வந்து மதிய நேரத்தில் ஏதாவது ஒன் பை ஒன்னாக மாற்றி மாற்றி எடுத்துக்கிட்டே வரலாம்.
ம்.
அடுத்தது வந்து சிட்ரஸ் ஃப்ரூட்ஸில் vitamin C தான் இருக்கும்.
Okay, okay.
Lemon, orange, pineapple இதுலலாம் அதிகமாக இருக்கும்.
Lemon, orange, அதுக்கப்புறம் பைனாப்பிள். ம்.
வெந்தயத்தை வந்து முளைக்கி வச்சு சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ம்.
ஏன்னா Iron அப்சார்ப்ஷனும் இதில் ரொம்ப குறைவாக இருக்கிறதால அவங்களுக்கு ரத்த சோகை பிரச்சனையே வரும்.
Okay. Okay, okay, okay.
அதனால் வந்து ஆக்டிவாக இருக்க மாட்டாங்க.
ஸோ என்னப்பா என்ன சாப்பிட்டாலும் வந்துட்டு அந்த என்ன பண்ணாலும் அந்த ஆக்டிவ்னஸ் அவங்களுக்கு இருக்காது. ம்.
ஆமாம், ரத்தம் வந்து குறைவாக இருக்கிறதால அவங்களால அந்த ஆக்டிவ்னஸாக இருக்க முடியாது.
அண்ட் இந்த scurvy பிரச்சனை வந்து யார் யாருக்கெல்லாம் சீக்கிரமாக அஃபெக்ட் ஆக இருக்கும் சார்?
ஆமாம், யாருக்கு vitamin C குறைவாக இருக்கோ அவங்களுக்குலாம் அட்டாக் ஆகும்.
ம். ஓகே. சின்ன பசங்க, சின்னவங்க, பெரியவங்க அந்த மாதிரிலாம் எதுவும் இருக்கா?
அப்படி இல்லை, இன்னும் சூழ்நிலை, வாழ்க்கை சூழ்நிலை, அதாவது வறுமையில் இருக்கிறாங்க, அவங்களுக்கு வந்து சரியான உணவு வந்து சாப்பிட மாட்டாங்க. அப்போ ஊட்டச்சத்து வந்து சரியாக கிடைக்காது. அவங்களுக்கு எந்த வயசாக இருந்தாலும் கூட இந்த scurvy பிரச்சனை வரும்.
இதுக்கான சித்த வைத்திய முறை என்ன?
வந்து இதுக்கு வந்து ரத்தத்தை உற்பத்தி பண்ணக்கூடிய அயப்பிரிங்கராஜ கற்பம்னு இருக்குது, அயச்செந்தூரம், ஆறுமுக செந்தூரம், அதே போல் ரத்தத்தை உற்பத்தி பண்ணக்கூடிய லேகியங்கள் இருக்குது, பற்பங்கள் இருக்குது, செந்தூரங்கள் இருக்குது. இதெல்லாம் வந்து பெஸ்ட்டாக நமக்கு வேலை செய்யும். அது வந்து ஒவ்வொருத்தரோட நோயாளியை பார்த்து வாத பித்த கபம் அப்படி பிரித்து அவங்களுக்கு ஏற்ற உடல் அமைப்பு சார்ந்த மருந்துகளை வந்து நம்ம கொடுப்போம்.
ம். ஸோ ஒவ்வொருத்தருக்கும் தேர்க்கு ஏற்ப அந்த மருந்து வந்து மாறுபடும் இல்லைங்களா?
ஆமாம், அவங்க எங்கே ஒர்க் பண்ணுறாங்க, அவங்களோட சூழ்நிலை எல்லாத்தையும் நம்ம பார்த்து தான் மருந்து கொடுப்போம்.
ம். ம். ஸோ இப்போ ஒர்க்கு ரிலேட்டடாகவும் இந்த scurvy ப்ராப்ளமும் இருக்கா சார்?
ஆமாம், இப்போது வந்து கரெக்டு டைமுக்கு சாப்பிட்றது இல்லைல்ல, நேரம் கடந்து சாப்பிட்றாங்க, இல்லை வந்து சரியான நேரத்தில் வந்து ஸ்கிப் பண்ணுறாங்க.
ஆ. ம்.
இன்றைக்கி வந்து ரொம்ப அவசரமான உலகமாக இருக்குது. காலையில் டிஃபன் சாப்பிட்றதுக்கு டைம் இல்லை.
காலைல டிஃபன் சாப்பிட்றதே பெரிய விஷயம். ஒரு டீ குடிச்சிட்டா டிஃபன் ஓவர் அப்படின்றோம்.
ஆமாம், கண்டிப்பாக அதிகப்படியான டீ காஃபி குடிக்கிறது இந்த பிரச்சனையை கொண்டு வரும்.
ம்.
அதனால் டீயே வந்து டிஃபனாக எடுக்கிற ஒரு கல்ச்சரே இன்றைக்கி நிறைய பேர்கிட்ட இருக்குது.
<laughs>
கண்டிப்பாக அதை வந்து மாறணும்.
ஓகே. அதாவது அதுதான் இந்த டீ லவர்ஸ்க்குலாம் இது வந்து ஒரு எச்சரிக்கை மாதிரி சொல்லிடலாம். ஏன்னா அதிகமாக டீ காஃபி குடித்தாலும் scurvy ப்ராப்ளம் வரதான் செய்யும். ஸ்கர்விங்கிற டிசீஸ் அஃபெக்ட் ஆக தான் செய்யும். அண்ட் இதற்கான வேறு என்ன சார் வழிமுறைகள் இந்த scurvy வந்து தடுக்கிறதுக்கு? ஃபுட்டை தாண்டி வேறு என்ன வழிமு வழிமுறைகள்லாம் இருக்குது? எக்ஸசைஸ் அது ரிலேட்டடாக இருக்கா சார்?
ஆ, எக்ஸசைஸ் இருக்குது.
ம்.
எக்ஸசைஸ் பார்த்திங்கன்னா vitamin C வந்து நம்ம வாக்கிங்கில் கிடைக்கும், சன்லைட் மூலமாகவும் கிடைக்கும்.
ம்.
வேறு என்னென்னா நமக்கு ப்ரீத்திங் எக்ஸசைஸு, யோகா, சூரிய நமஸ்காரம், பிராணாயாமம், கபாலபதி, ப்ரீத்திங் எக்ஸசைஸு, அதன் மூலமாக கூட நமக்கு vitamin C வந்து நமக்கு உடம்புல கிடைக்கும்.
ஓகே, ஓகே. ம். நீங்கள் பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு வார்த்தை சொன்னீங்க, என்ன அப்படின்னா இந்த ஸ்கர்வியால் அஃபெக்ட் ஆகிருக்க ஒரு சிலருக்கு மன ரீதியாகவும் பிரச்சனை இருக்கும் அப்படின்னு. ஸோ மன ரீதியாக இதுக்கு வந்து பிரச்சனை உண்டாக்கும் அந்த scurvy?
கண்டிப்பாக. ஏன்னா நோய் வந்து எங்கேருந்து உருவாகுதுன்னா எண்ணத்துலேருந்து தான் உருவாகுது.
ம். ஓகே. ம்.
அப்போ vitamin C குறையாக இருக்கும்போது அவங்களோட மென்டாலிட்டி எப்படி இருக்குன்னா மன இறுக்கமாக இருக்கும், மன சஞ்சலம் இருக்கும், மன குழப்பம் இருக்கும். யாருக்கிட்டையும் அவங்க வந்து மனசு விட்டு பேச மாட்டாங்க, கூச்சப்படுவாங்க, தயக்கப்படுவாங்க.
ம்.
ஒரு இடத்துக்கு வந்து பேசணுன்னா வந்து பேச மாட்டாங்க.
பேச முடியாது. ம்.
இந்த மாதிரி நிறைய சிக்கல்கள் வந்து மன ரீதியாக அவங்க வந்து ஃபேஸ் பண்ணுவாங்க.
ம் ம்
தனிமையில் தான் இருப்பாங்க. கூட்டமாக இருந்தால் போக மாட்டாங்க.
ஸோ அவங்களுக்குள்ளேயே வந்து ஒரு ஜோனை வந்து கிரியேட் பண்ணிட்டு அவங்களா தனியாகவே இருந்துருவாங்க இல்லையா?
ஒரு ஆமாம், கரெக்ட். கம்ஃபர்ட் ஜோனை வந்து கிரியேட் பண்ணிப்பாங்க.
ம் பேசுவோம்.
ஒரு நாலஞ்சு பேர்கிட்ட தான் பேசுவாங்க.
ம் ஸோ அவங்க கிட்ட பேசும்போது இந்த ஒரு சிலர்லாம் பார்த்தோம்னா திடீர் திடீர்னு ஜோன் அவுட் ஆயிடுவோம்.
அது அப்படி தான் இருப்பாங்க அவங்க.
நல்லாவே பேசிட்டு இருப்போம், திடீர்னு ஜோன் அவுட் ஆயிடுவோம். அந்த மாதிரியான ரியாக்ஷன்ஸும் இருக்குமா சார்? இல்லை கண்டிப்பாக இருக்கும்.
ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக. ம் கண்டிப்பாக.
இதை சரி செய்யறதுக்கான பாட்டி வைத்திய முறை என்ன சார் இருக்கு?
பாட்டி வைத்திய முறை இதுக்கு வந்து நம்ம வீட்லேயே நம்ம என்ன பண்ணலாம்னா, செவ்வாழை இருக்குல்ல, செவ்வாழை வாங்கிட்டு ஒரு வாழைப்பழம், அப்புறம் ரெண்டு டீஸ்பூன் வந்து தேங்காய் பால், ஒரு டீஸ்பூன் வந்து தேன்.
ம்
இதை வந்து மிக்சியில் போட்டு தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சிட்டு பிஃபோர் ஃபுட் மதியானம் ஒரு ஒரு ஒன் ஹவருக்கு முன்னாடி இதை குடிக்கணும்.
நல்லா அரைச்சி. ம்
இதை நம்ம குடித்தோம்னா அந்த ரத்தம் வந்து இன்னும் நல்லா உருவாகும். அயன் அப்சார்ப்ஷன் நல்லாயிருக்கும்.
ஸோ இந்த ட்ரிங்க்குனால வேறு என்னெல்லாம் நன்மைகள் நமக்கு இருக்குது சார்? இது ஏன்னா இப்போ scurvy ப்ராப்ளம் இருக்கவங்க தான் இந்த ட்ரிங்க் எடுத்துக்கணும்னு ஏதாவது இருக்கா? அந்த மாதிரி எதுவும் இல்லை தானே சார்?
அதை தாண்டி எடுத்துக்கலாம்.
அதை தாண்டி எடுத்துக்கலாம். ஸோ அது இதில் வந்து வேறு என்னெல்லாம் பயன்கள் இருக்குது இந்த ட்ரிங்க் எடுத்துக்கிறதுனால?
அதை தாண்டி எடுத்துக்கலாம். ட்ரிங்க் எடுக்கிறதால என்னென்னா, தேன் வந்து ஆறு சுவையும் இருக்குது. அப்போ வந்து உடம்பு வந்து ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும்.
ம் ம் ம்
எந்த நோயாக இருந்தாலும் இந்த முக்கியமாக இந்த scurvy பிரச்சனைகள் தேன் ரொம்ப பெஸ்ட்டாக வேலை செய்யும்.
ஓகே ஓகே சார்.
தேங்காய் பாலும் பார்த்திங்கன்னா எலும்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதுவும் நல்ல ஒரு விஷயத்தை இது கொடுக்கும்.
ம்
இந்த மாதிரி எல்லாமே கலந்து இருக்கிறதால செவ்வாழை இருக்கிறது ரொம்ப பெஸ்ட்டு. ஆமாம், உடம்புக்கு வந்து பலவீனமாக இருக்கிறவங்களுக்கு, எப்போவுமே சோர்வாக இருக்கிறவங்களுக்கு அவங்களாம் இந்த விஷயத்தை வந்து ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிட்லாம்.
இந்த scurvy பிரச்சனை இருக்கவங்களுக்கான ஒரு அக்குபரஷர் பாயிண்ட் என்ன சார்?
அக்குப்ரெஷர் பாயிண்ட்ஸ் வந்து என்னென்னா, இந்த இந்த ரேகை இருக்குல்ல, இந்த இடத்துலேருந்து நடுவில் ஒரு கொஞ்சம் தூரம் இந்த இடத்துல வந்து ப்ரெஷர் கொடுக்கணும்.
இந்த இடத்த சொல்கிறீங்களா? ம் இங்கே.
ஆமாம், அந்த இடத்துல வந்து ப்ரெஷர் கொடுக்கணும்.
ம் அதே மாதிரி இந்த கையிலையும்.
இங்கேயும் ப்ரெஷர் பண்ணணும். அதே மாதிரி இந்த கையிலையும் கரெக்டாக இந்த இடத்த வரும். ஆமாம், சென்டர் இல்லாமல் இங்கேருந்து ஒரு ரெண்டு ஒன்றரை இன்ச்சு வச்சுக்கலாம்.
ம் ஓகே
ஆமாம், இந்த இடத்துல வந்து ப்ரெஷர் தரணும்.
okay okay sir.
அது ஒரு தொடர்ந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் பண்ணலாம்.
அண்ட் இந்த scurvy என்ன நம்ம சித்தா வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒவ்வொரு டிசீஸ்க்கு பின்னாடி ஜாதக ரீதியாகவும் ஒரு சில விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் போன இன்டர்வியூவில் சொல்லியிருக்கீங்க. அப்போ இந்த scurvy பிரச்சனைக்கு வந்துட்டு ஜாதக ரீதியாக ஏதாவது ப்ராப்ளம் இருக்குமா ஏதாவது?
ஆ கண்டிப்பாக ஒவ்வொரு நோய்க்குமே வந்து ஜாதக ரீதியாக நம்ம கனெக்ட் பண்ணி பார்த்தா கரெக்டாக மேட்ச் ஆகும்.
ம்
இந்த ஸ்கர்வியை பொறுத்த வரைக்கும் இந்த vitamin c குறைபாடு இருக்கிறது, அதனால அயன் அப்சார்ப்ஷன் வந்து குறைவாக இருக்கும். அப்போ அயன் இரும்பு சத்துக்கும் செவ்வாய் கிரகத்துக்கும் தொடர்பு உண்டு.
ஓகே.
ஆமாம், செவ்வாய்க்கும் ரத்தத்துக்கும் தொடர்பு உண்டு. அப்போ செவ்வாய்க்கு வந்து மூணு நட்சத்திரம் வந்து அதிபதியாக இருக்கும். அதாவது அதாவது அவிட்டம் வரும், அதை மாதிரி இன்னும் ரெண்டு நட்சத்திரம் வரும். அப்போ அந்த நட்சத்திரத்தில் இருக்கிறவங்க மிருகசிரீடம் வரும், சித்திரை வரும். இந்த மூன்று நட்சத்திரத்தில் இருக்கிற என்னதான் வந்து அயன் சார்ந்த உணவுகள் சாப்பிட்டாம கூட அவங்களுக்கு அனிமிக் இருந்துக்கிட்டே இருக்கும்.
ம் ஓகே ஓகே
ஓ அவங்களுக்குலாம் இந்த scurvy பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு அதிகம்.
வாய்ப்பு அதிகமாக இருக்குது.
அப்போது அவங்க பிளட் ரிலேட்டடான உணவுகளை வந்து எடுக்கணும். துவர்ப்பு சுவை உள்ள உணவுகள் எடுக்கணும். அது வந்து வாழைப்பூவில் அதிகமாக இருக்குது, அதை வந்து எடுத்துக்கலாம்.
ம்.
வேப்பம்பூ ரசம் வச்சு சாப்பிடலாம்.
வேப்பம்பூல ரசமா?
வேப்பம்பூவில் ரசம் வச்சு சாப்பிட்டா ஹீமோகுளோபின் வந்து சீக்கிரமாக இம்ப்ரூவ் ஆகும்.
சார் இல்லை சார், கொஞ்ச நாளுக்கு முன்னாடி வெத்தலையில் சாதம் செஞ்சு எங்கள் எங்கள் ஆஃபீஸில் கொடுத்தாங்க. அதுவே எங்களுக்கு புதுசாக இருந்தது. இப்போ வேப்பம்பூவில் ரசம் சொல்கிறீங்க, இது இன்னும் புதுசாக இருக்குது. கசப்பு, அது வேப்பம்பூ ரசம் வந்து கசப்பு இல்லாமல் இருக்குமா சார்?
ஆமாம், கசப்பு இல்லாமல் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு.
பரவாயில்ல, ட்ரை பண்ணியிருக்காரு போல். நானும் இன்றைக்கி போய் ட்ரை பண்ணுறேன். அண்ட் உங்களோட ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு பார்த்தோம்னா, வழக்கமாக நம்ம முத்திரை வந்து நீங்கள் ஒவ்வொரு பிரச்சனைக்கும் ஒவ்வொரு வகையான முத்திரை சொல்லுவீங்க. இப்போ இந்த scurvy ப்ராப்ளத்துக்கு என்ன முத்திரை இருக்குது சார்?
உத்தரபோதி முத்திரை ரொம்ப நல்லா வேலை செய்யும்.
ம்
உத்தரபோதி முத்திரை ரெண்டு கைகளும் ஒன்றிணைத்து இந்த ஆள்காட்டி விரல், ஆள்காட்டி மேலே கட்டை விரல் இந்த போர்ஷனில் வரும்.
ம் எப்படி? ம்
அந்த போர்ஷன் தொப்புள் பகுதி இருக்குல்ல, தொப்புள் பகுதி கிட்ட ரொம்ப டச் பண்ணாமல் லைட்டாக கொஞ்சம் வச்சுக்கணும்.
ம் லைட்டாக.
இந்த பொசிஷனில் வரும்போது ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இருக்கும்.
ம்
இந்த உத்தரபோதி முத்திரை என்ன பண்ணும்னா பிரபஞ்சத்தோட சக்தியை வந்து உடம்புக்குள்ளே கொடுக்கும்.
ஓகே ஓகே சார்.
இது பாருங்கள், ஆண்டனா மாதிரி இருக்குது இது.
ம் ஓகே,
அது வந்து எனர்ஜியை ரிசீவ் பண்ணி கரெக்டாக நேவல் வழியாக நேவல் வழியாக உள்ளே போகும்.
கரெக்டாக இங்கே வந்து
இது வந்து ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் பண்ணலாம்.
ஓகே ஓகே சார். ம்
இப்போ டெய்லி பண்ண பண்ண எந்த ஒரு நோயாக இருந்தாலும் ஸ்கர்விக்கும் இது பெஸ்ட்டாக வேலை செய்யும். ஏன்னா அவங்களுக்கு ரொம்ப டயர்டாக இருப்பாங்க, ரொம்ப பலவீனமாக இருப்பாங்க.
ம்
உடல் சார்ந்து மனம் சார்ந்து ரெண்டுக்குமே வந்து இந்த உத்தரபோதி முத்திரை வந்து ரொம்ப நல்லா யூஸ் ஆகும். அது மட்டுமல்ல, உயர்ந்த ஞான நிலையை அடையிறதுக்கு உத்தரபோதி முத்திரை தான் ஒரு முக்கியமான ஃபங்க்ஷனை கொடுக்கும்.
ஓகே ஓகே sir. ஸோ இது நல்ல மெடிசனை தாண்டி மெடிடேஷனாகவும் யூஸ் ஆகுது.
மெடிடேஷனுக்கும் ரொம்ப சப்போர்ட் பண்ணும்.
ஓகே சார். அண்ட் இந்த scurvy பிரச்சனை பற்றி நிறைய விஷயங்களை பேசியிருக்கோம், நிறைய இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்கீங்க. மீண்டும் சந்திப்போம் சார். நன்றி.
நன்றி.